ஏங்க, நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
இங்க பாரு நல்லவனே, நானும் உன்னை கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சின்னு இருந்தேன். சரி, நீ தான் கஷ்டப்படுற, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்டா வீட்டுல இருக்கிற பொம்பளையெல்லாம் கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க?
ஏய், நீ வாயை வச்சுன்னு சும்மா இருக்கவே மாட்டேடா. நீ எதை கிளப்பி விட்டுன்னு தான் இருப்பியா நீ?
பின்ன என்ன, பூ முடிச்சு சிங்காரிச்சின்னு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கியா? கொடுமை தாண்டா பண்ற, அதனால தான் கேட்டேன்.
ஆ கரெக்டாக தான் கேட்டியா? சரி, நான் ஒன்று கேட்குறேன், நீ கரெக்டாக ஒன்று பதில் சொல்லாம் பார்ப்போம்.
என்ன கேட்க போறான்? சரி கேட்கட்டும், நாம தான் ஆண்டவனுக்கே அட்வைஸ் பண்றாளாச்சே. சரிடா, என்னடா கேட்க போற கேளு.
பொம்பளை பிள்ளைங்களை எதுக்கு படிக்க வைக்கிறோம் சொல்லு பார்ப்போம்.
பொம்பளை புள்ளைய படிக்க வச்சா ஒழுங்கா படிச்சு நல்ல வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு தான் குடும்பத்தை பார்த்துக்கும். அப்படியே கல்யாணம் ஆகி யாரையும் எவனையும் நம்பாம படித்த படிப்புக்கு நல்ல வேலையை தேடி போய் தான் புள்ள கூட்டி நல்லபடியாக பார்த்துக்கும். அதனால தான் பொம்பளை பிள்ளைய இப்படியே படிக்க வைக்கிறாங்க.
ஆ இப்போ சொன்ன பத்தியா கரெக்டா? பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கட்டின புருஷன் நம்பக்கூடாது, மற்றவங்கள நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாதுன்னு படிப்பை வச்சு முன்னேறி போயிடும். தான் புள்ள குட்டிங்களை பார்த்துக்கும், தன்னையும் பார்த்துக்கணும் தானே படிக்க வைக்கிறோன்னு சொல்கிறல்ல. இப்போ கரெக்டாக சொல்கிற நீ, அதை ஏன் நம்ம பொண்டாட்டிங்களை செய்யக்கூடாது?
பாருங்க, நான் என்ன கேட்டேன் அவன் என்ன சொல்றான் பாருங்க. ஏன்டா பொண்டாட்டியை கூட்டு வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன டுபாகர் ஓடுறான் பாருங்க. ஆ சொல்றேன் சொல்றேன், நீ சொல்றதெல்லாம் கேட்குது, நான் மட்டும் தான் இழிச்சு வாயேன். சொல்லு சொல்லு கேட்குறேன்.
அதாவது நம்ம ஆம்பளைங்களுக்கு வாழ்க்கை நிலை கிடையாது. இன்னைக்கு இருக்க காலத்துல சுத்தமுறை சொல்லிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நாளைக்கு ஆம்பளைங்களுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா தன்னோட கணவன் மானுக்கு போனதுக்கு அப்புறம் மனைவி என்ன பண்ணுவாங்க சொல்லு? இப்போ மனைவி என்ன பண்ணுவாங்க? அந்த நேரத்தில் அவங்களோட எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. எங்கன்னா போய் வீட்டுக்குள்ள வேலையோ இல்லை கடை கணிக்கோ வேலைக்கு தான் போய் தேடுவாங்க. அப்போ தன்னோட புருஷன் செய்கிற வேலையை தன் மனைவிக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்களோட வேலையை அவங்க எடுத்து செய்யக்குள்ள தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் வருது. புருஷங்காரன் கூட இருக்கக்குள்ளே தொழிலை கற்றுக் கொடுத்துட்டான்னா தன்னோட அனுபவத்தையும் சேர்த்து முன்னேறி போகிறதுக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பான். அதை தான் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்மளோட அனுபவம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். புரியுதா? அதை விட்டுட்டு கஷ்டப்படுத்துறேன் கொடுமைப்படுத்துறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. புரியுதா? அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்துருவேன் நான் வர்ற கோவத்துக்கு. கம்முன்னு இரு.
எப்பா டேய், இதுக்கு மேலே நான் எதுவுமே கேட்க மாட்டேன்டா, என்னை ஆட விடுற சாமி.